மைத்திலிபுரம்ங்கிற ராஜ்யத்துல ரங்கராஜபுரம்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல பட்டாபிராமையான்னு ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அந்த ஊர் மொத்தத்தையும் அந்த ஜமீன்தார் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஊர் எப்பவுமே செல்வ செழிப்போடையும் நல்ல விளைச்சலோடையும் நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊரை பத்தி அங்க மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துலயும் அந்த ஊரை பத்தி பேசுவாங்க. ஜமீன்தாருக்கு மூணு மகன்கள் இருந்தாங்க. அவங்க பேரு தனஞ்சயன், அர்ஜுன், அப்புறம் பார்த்தன்.
தனஞ்சயா, மஞ்சள் பயிறு எவ்ளோ விளைஞ்சிருக்குன்னு பாத்துட்டு வாடா. சரிங்கப்பா.
அப்படி பெரிய பையன் தனஞ்சயன் அந்த வேலைய பார்க்க போயிட்டான்.
பார்த்து, கடலைங்கெல்லாம் வந்துருச்சுடா. நீயே நின்னு பார்த்து எண்ணெய் எடுத்து பட்டணத்துக்கு அனுப்பு. டேய் சின்னவனே, இன்னைக்கு வயல்ல இருக்கிற களையெல்லாம் எடுக்க சொல்லு.
அப்படி ஒவ்வொரு மகனுக்கும் வேற வேற வேலைகள் கொடுத்து அனுப்புனாரு. அப்பா சொன்ன வேலை எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் அதை கவனமா செஞ்சு முடிப்பாங்க. ஆனா அந்த மூணு பேருக்கும் சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சு. தனஞ்சயனுக்கு கோபம் ரொம்ப அதிகம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவன் ரொம்ப கோவப்படுவான். அந்த கோபம் இந்த கோபம் எல்லாத்தையும் வேலைக்காரங்க மேலதான் காட்டுவான்.
என்னம்மா அது உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேலைய பாருங்க. இது நீங்க சுகமா உட்கார்ந்து கதை பேசுற இடம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க வந்தா ஒழுங்கா வேலைய செய்யணும், புரிஞ்சுதா?
அப்படி வேலை செய்ய வர்றவங்க கிட்ட அவனோட கோபத்தை காட்டுவான். பெரிய பிள்ளை இருந்தா நான் வேலைக்கு வரமாட்டேன். அப்படி வேலைக்காரங்க பேசுறது கூட தனஞ்சயனுக்கு தெரியாத விஷயம் ஒன்னும் இல்ல. ரெண்டாவது பையனுக்கு தயக்கம் ரொம்ப அதிகம்.
ஆ, ரொம்ப டிமாண்ட் ஒன்னும் இல்லையே. எண்ணெய் விலைய கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். அது என்னங்க, இந்த சுத்து பக்கத்துல இந்த மாதிரி நல்ல எண்ணெய் நம்ம கிட்ட தான் கிடைக்கும்.
அப்படி வழக்கம் போல சொன்னான்.
அப்படி சொன்னா எப்படிங்க? இந்த வாட்டி கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. அடுத்த வாட்டி உங்ககிட்ட தானே வரணும்.
அப்படி கொஞ்சம் அழுத்தி சொல்லவும் ரொம்ப தயக்க குணம் உள்ள அர்ஜுனால மறுக்க முடியாம போச்சு. அதனால அர்ஜுனுக்கு நஷ்டமும் வருது. இங்க மூணாவது பையன் பார்த்தனுக்கு கருணை அதிகம். யாராவது அவன்கிட்ட வந்து கொஞ்சம் கண்ணீர் விட்டுட்டா போதும், உடனே ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்வான்.
ஆ சாந்தம்மா, என்ன இவ்ளோ லேட்டா வரீங்க? இவ்ளோ தாமதமா வந்தீங்கன்னா வேலையெல்லாம் எப்படி நடக்கும்?
ஐயா, என் சின்ன பையனுக்கு ரொம்ப காய்ச்சலுங்க. அவனை வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்படி அவ வருத்தத்தோட சொன்னதும் இவனுக்கு பாவமாயிடுச்சு.
ஐயோ பாவம். சரிம்மா போங்க, சாயங்காலம் சீக்கிரமா வீட்டுக்கு போங்க. போறதுக்கு முன்னாடி என்ன வந்து பாருங்க. நான் கொஞ்சம் பணம் தரேன். வைத்திய செலவு பார்க்கணும்னா காசெல்லாம் தண்ணியா போயிடும்.
அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. சின்னவர்கிட்ட கொஞ்சம் அழுதாலே போதும், கையில பணம் வந்துரும். அந்த விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பட்டாபிராமன் கவனிச்சுட்டு தான் இருந்தாரு. இப்போ பசங்களுக்குள்ள சொத்து பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஒவ்வொருத்தரோட பலவீனங்களையும் பார்த்து யாருக்கு என்ன பொறுப்பை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு.
எனக்கும் வயசாயிடுச்சு. இந்த வியாபாரங்கள் எல்லாம் யார்கிட்ட ஒப்படைக்கலான்னு ஒன்னும் புரியலையே. எந்த ஒரு பையனுக்கும் அநியாயம் ஆயிடக்கூடாது. இவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக யாருக்கு எந்த வேலையை கொடுத்தா சரியா இருக்குமோ அப்படி கொடுக்கணும்.
அப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டாரு. இந்த கவலையினால சரியா சாப்பிட கூட இல்லாம மனவியாதியினால படுக்கையில படுத்துட்டாரு. இந்த விஷயம் பட்டாபியோட உயிர் நண்பனான ரங்க மார்த்தாண்டனுக்கு தெரிய வந்துச்சு. ஜமீன்தார பாக்குறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து அவர் வந்தாரு. ஜமீன்தார பார்த்து பேசினதுக்கு அப்புறமா அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஏரிக்கரைக்கு போனாரு. அங்க நிம்மதியா உட்கார்ந்து பேசுனாங்க. ரங்க மார்த்தாண்டன் அவர்கிட்ட இப்படி கேட்டாரு.
என்ன ஆச்சுடா, ஏன் இப்படி தளர்ந்து போயிருக்க? என்னதான் நடந்துச்சு? ஒன்னும் இல்லடா, கொஞ்சம் உடம்புதான் சரியில்லை. உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? இப்படிலாம் உடம்பு சரியில்லைன்னு நீ உட்காரவே மாட்ட. தங்க மாதிரி புள்ளைங்க, நல்ல வியாபாரம், எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்போ மனசுல எதை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? என்ன என்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமா?
அப்படி எப்பவும் போல அன்பா கேட்டாரு.
ரங்கமார்த்தாண்டும், ஊர் என்னமோ செல்வ செழிப்போட நல்லாதான் இருக்கு, வியாபாரமும் நல்லாதான் போயிட்டு இருக்கு. ஆனா என்னால இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தான் இந்த வியாபாரத்தை பாத்துக்க முடியும். வயசு அதிகமாயிட்டே போகுது, உடம்புல சக்தி நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே போகுது. என்னோட மூணு பசங்களையும் பார்த்தா நான் இல்லாததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கு. வியாபாரத்தை யார் கையில கொடுத்தா எல்லாருக்கும் நல்லதா முடியும்னு எனக்கு முடிவெடுக்க முடியலப்பா. எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி என்னோட பசங்களுக்கு கூட சின்ன சின்ன பலவீனங்கள் இருக்குது. அதனால எனக்கு இந்த வியாபாரத்தை சரியானவன் கையில கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
அப்படி ஆகாயத்தை பார்த்து அமைதியா சொன்னாரு. ரங்க மார்த்தாண்டன் இது எல்லாத்தையும் கவனமா கேட்டாரு.
ஒரு பிரயாணத்துல சரியான வழிகாட்டி இல்லைன்னா அந்த பிரயாணம் நல்லபடியா நடக்காதுடா. அதனாலதான் சரியான ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வியாபாரம், என் குடும்பம் ரெண்டுமே எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. இதுல இவ்ளோ யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உன் வியாபாரத்துக்கு தான் மூணு வாரிசுங்க இருக்காங்கல்ல. அதான் எனக்கு புரியல, யார வாரிசுன்னு சொல்றதுன்னு முடிவெடுக்க முடியல. என்னப்பா நீ சொல்ற? பெரிய பையன் தனஞ்சயன் தானே வாரிசு. பெரிய பையங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே பட்டாபிஷேகம் செய்யக்கூடாதுடா. பெரிய பையன் வேண்டான்னா ரெண்டாவது பையன், அவனும் வேண்டான்னா மூணாவது பையன். இதுல இவ்ளோ யோசிக்க என்ன இருக்கு?
அப்படி அர்த்தம் புரியாம கேட்டாரு.
அது இல்லடா, பெரியவனுக்கு கோபம் அதிகம், ரெண்டாவது உள்ளவனுக்கு தயக்கம் அதிகம், மூணாவது உள்ளவனுக்கு ரொம்ப கருணை. அப்படி பார்த்தா இந்த மூணு பேருமே தகுதியானவங்க இல்ல, அப்படிதானே?
அப்படி மொத்தமும் சொன்னாரு. ரங்க மார்த்தாண்டன் ரொம்ப கவனமா கேட்டுட்டு இருந்தாரு.
மூணு பேருமே ரொம்ப பொறுப்போட வேலை செய்வாங்க. ஆனா மூணு பேருக்குமே பலவீனங்களும் இருக்கே. அப்படின்னா மூணு பேருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்து யார் யாருக்கு என்னென்ன வியாபாரம் செய்ய கொடுக்கணுமோ கொடு.
ஒத்துமையா இருந்தாதான்டா குடும்பம் நல்லா இருக்கும். அதனாலதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்படி பட்டாபிராமன் தன்னோட மனசுல இருக்கிற எல்லா கவலையும் நண்பன் கிட்ட சொன்னாரு. ரங்கமார்த்தாண்டம் கூட எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு இப்படி சொன்னாரு.
புரிஞ்சிடுச்சு பட்டாபி. இவங்க மூணு பேருக்கும் ஒரு சோதனை வச்சு யாரு உண்மையான தலைவன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன். நீ அமைதியா இரு. சக்தி சாமர்த்தியத்துல என்னோட மூணு பசங்களும் ஒரே மாதிரி தான். பலம் பலவீனத்துக்கு இல்ல, வேலை செய்ய முடியுமா முடியாதாங்கிறது கூட இல்ல, அவங்களோட நேர்மைக்கு தான் பரீட்சை வேணும். அப்போதான் ஒரு சரியான தலைவன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு சொன்னாரு. புரிஞ்சிடுச்சுடா, எனக்கு ஒரு நாள் மட்டும் நேரம் கொடு, நான் இத பாத்துக்கிறேன், கவலைப்படாத
அப்படின்னு சொல்லி ரங்கமார்த்தாண்டம் போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்காம யோசிச்சு யோசிச்சு பார்த்ததுல அவருக்கு ஒரு நல்ல யோசனை தோணுச்சு. காலையில எந்திரிச்சு பட்டாபியோட வீட்டுக்கு வந்து ரங்கமார்த்தாண்டன் அவர் மனசுல நினைச்சத சொன்னாரு. பட்டாபிராமையாக்கும் அந்த யோசனை ரொம்ப பிடிச்சது. உடனடியா அதை செயல்படுத்தணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. அவரோட மூணு மகன்களையும் கூப்பிட்டாரு பட்டாபிராமையா.
சொல்லுங்கப்பா, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏதாவது புது வியாபாரம் தொடங்க போறோமா? அப்பா, கூப்பிட்டு அனுப்பியிருக்கீங்க, எங்கேயாவது போக வேண்டியது இருக்கா?
அப்படி மூணு பேரும் அப்பாவுக்கு எதிர்ல வந்து நின்னாங்க. அவரு அந்த மூணு பேருக்கும் கொஞ்சம் விதைகள் கொடுத்தாரு.
சொத்துக்கள் பிரிக்கிறத பத்தி நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்னோட முடிவு எதுவா இருந்தாலும் நீங்க ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் கையில இருக்கிற விதைகளை பாத்தீங்களா? இது என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது பூ விதைகள். உங்களுக்கு மூணு மாச கால அவகாசம் தரேன். அதுக்குள்ள இந்த விதைகளை நல்ல ஆரோக்கியமான செடியா அழகழகான பூக்களா யாரு வளர்க்குறாங்களோ அவங்க கையில தான் அந்த மொத்த வியாபாரத்தையும் ஒப்படைக்க போறேன். மூணு பேரும் சரிசமமா விதைகளை பிரிச்சுக்கிட்டு உங்க அறிவை உபயோகிச்சு இத நல்லபடியா வளர்த்து எடுத்துட்டு வாங்க. மூணு மாசம் கழிச்சு இந்த விஷயத்த பத்தி நம்ம மறுபடியும் பேசலாம்.
அப்படி விஷயம் என்னவோ அதை சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மூணு பேரும் விதைகளை எடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. மண் சட்டிகள் வாங்கி அந்த விதைகளை போட்டு பராமரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விதை வளர்றதுலதான் அவங்களுடைய எதிர்காலமே அடங்கி இருக்கு அப்படிங்கறதுனால மூணு பேரும் ரொம்ப கவனமா அதை பராமரிச்சு வளர்த்தாங்க. அப்பா கொடுத்த கெடுவும் முடிஞ்சு போச்சு. மூணு மாசம் கழிச்சு மூணு மகன்களும் அவங்களுடைய பூந்தொட்டிகளை எடுத்துட்டு வந்தாங்க. தனஞ்சயனோட பூந்தொட்டியில பச்சை பசேல்னு அழகா பூக்கள் பூத்திருந்துச்சு. பார்த்தனோட பூந்தொட்டிலையும் பலவிதமான நிறங்கள்ல மலர்கள் இருந்துச்சு. ஆனா அர்ஜுனோட பூந்தொட்டியில மட்டும் எதுவுமே இல்ல. மூணு பேரோட தொட்டியையும் பரீட்சை பண்ணி பார்த்தாரு பட்டாபிராமையா.
அர்ஜுனா, உன்னோட தொட்டியில மட்டும் பூக்கள் இல்லையே, ஏன்? அப்பா, நான் இந்த விதைகளை கவனமா தான் பாத்துக்கிட்டேன். ஆனா எந்த செடியும் முளைக்கல. எனக்கு கூட என்ன அர்த்தம்னு புரியல. ஒருவேளை இந்த செடி வளர்க்குற திறமை எனக்கு இல்லையோ என்னவோ.
அப்படி ரொம்ப அப்பாவியா சொன்னான். பக்கத்துல நின்னுட்டு இருந்த ரங்கமார்த்தாண்டன் கூட அமைதியா பாத்துட்டு நின்னாரு.
என்னோட தொட்டில அழகா பூக்கள் பூத்திருக்கு, நீங்களே பாருங்கப்பா.
அப்படின்னு தனஞ்சயன் சொன்னாரு.
என்னோட பூந்தொட்டில கூட அழகா பூத்திருக்கு பாருங்கப்பா, நீங்களே நல்லா பாருங்க
அப்படின்னு சொன்னா பார்த்தன். அப்பா தன்னோட மூணு மகன்களையும் ஒரு தடவை பார்த்துட்டு திரும்பி தன்னோட நண்பன் ரங்கமார்த்தாண்டனை பார்த்தாரு. அதுக்கு ரங்கமார்த்தாண்டன் சின்னதா சிரிச்சாரு. அத பார்த்து பட்டாபிராமன் கூட சிரிச்சாரு.
எதுக்குப்பா சிரிக்கிறீங்க? நான் உங்களுக்கு கொடுத்தது போலி விதைகள். அதிலிருந்து எந்த செடியும் வளரவே முடியாது
அப்படின்னு சொல்லவும் மூணு பேரும் ஸ்தம்பிச்சு போய் நின்னாங்க.
பதவி மேல ஆசை இல்லாதவனும் உண்மை பேச துணிஞ்சவனும் தான் உண்மையான அரசனாக முடியும். சொத்துக்காக வளரவே முடியாத விதைகளை வச்சு அதிலிருந்து தான் இந்த பூஞ்செடிகள் வந்துச்சுன்னு என்னையே ஏமாத்த பாத்தீங்க. தனஞ்சயா, பார்த்தா, நேர்மையோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கு புரியலையா? இல்லைனா நான் தான் உங்களை அப்படி நேர்மையா வளர்க்கலையா? அல்லது உண்மைய சொன்னா நான் உங்களை திட்டுவேன்னு நீங்க பயந்தீங்களா?
அப்படி அவர் சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க பண்ண தப்ப உணர்ந்து தலைய குனிஞ்சாங்க.
உங்க மூணு பேர்கிட்டயுமே குறைகள் இருக்கு. ஆனா அர்ஜுன்ட்ட மட்டும்தான் உண்மை இருக்கு. உண்மை இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில உயர்ந்து வருவாங்க. அதனாலதான் இந்த வியாபார பொறுப்பு மொத்தத்தையும் நான் அர்ஜுன் கிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் அர்ஜுனனுக்கு உதவியா இருந்து ஒருத்தரோட குறைய இன்னொருத்தர் சரி செஞ்சு ஆனந்தமா சந்தோஷமா இந்த வியாபாரத்தை பண்ணுங்க. இதுல சின்னவன் பெரியவங்கிற பேதம் இல்ல. இதுல உண்மை மட்டும்தான் அர்ஜுனனை ஒரு படி மேல கொண்டு போய் நிறுத்தியிருக்கு. தனஞ்சயா, அர்ஜுன் உன்னை விட சின்ன பையன், பார்த்தா உன்னை விட அவன் பெரியவன். அதனால உங்க ரெண்டு பேரோட உதவியும் அவனுக்கு கண்டிப்பா வேணும். நல்ல புத்திசாலித்தனத்துல அர்ஜுனனை விட நீங்க ரெண்டு பேருமே முதன்மையா இருக்கீங்க. யாரு என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு நீங்களே கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா எடுங்க. ஆனா கடைசி முடிவு எப்பவுமே அர்ஜுனோடது. அர்ஜுனா, அதிகாரம் வந்துருச்சேன்னு தலக்கணம் வந்துடக்கூடாது. அப்பா, என்னோட சகோதரர்கள் இல்லாம நான் மட்டும் தனியா என்ன செய்ய முடியும்? அவங்கள மதிச்சாதான் எனக்கும் மதிப்பு. உங்க வார்த்தைகளை எப்பவும் நான் மனசுல வச்சிருப்பேன்ப்பா. நல்லது தம்பி, நீங்க மூணு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். இப்ப போயிட்டு வாங்க
அப்படின்னு சொல்லி மூணு பேரையும் அனுப்பி வச்சாரு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அர்ஜுனனோட தலைமையில வியாபாரத்தை நடத்தி அதுல லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. சரியான நேரத்துல சரியான யோசனைய சொன்ன அவரோட நண்பன் ரங்கமார்த்தாண்டன் கிட்ட பட்டாபிராமையா இப்படி சொன்னாரு.
நட்புக்கான இலக்கணமே நீதாண்டா. புத்திசாலித்தனமா நீ சொன்ன யோசனைனாலதான் இன்னைக்கு என்னோட குடும்பமே நல்லா இருக்கு.
என்ன வேணுமோ கேளுடா. என்னோட சந்தோஷத்துக்கு காரணமான உனக்கு ஏதாவது தரணும் போல இருக்குடா.
அப்படி சந்தோஷமா சொன்னாரு.
நண்பனுக்கு உதவி பண்றது நட்புக்காகத்தானே தவிர வேற எந்த சுயநலத்துக்காகவும் இல்லடா. நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
அப்படின்னு சொல்லவும் பட்டாபிராமையா ரங்க மார்த்தாண்டனை கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரோட நட்பு ரொம்ப காலம் நிலைச்சிருந்துச்சு. மார்த்தாண்டனுக்கு என்ன தேவையா இருந்தாலும் பட்டாபிராமையாவோட குடும்பமே துணையா நின்னுச்சு. பிரசாத் தன்னோட வேலை விஷயமா ராமாவரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு குடும்பத்தோட போலான்னு முடிவு பண்ணாரு. அவரோட மனைவி பேரு ராதா. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, சுரேஷ் அப்புறம் நீலிமா.
பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்களா ராதா?
இல்லங்க, நேத்து பிரயாணம் பண்ணி வந்ததுல ரொம்ப களைச்சு போயிருக்காங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஒன்னும் இல்ல, நான் போய் எழுப்புறேன். பசங்களா எந்திரிங்கடா, டேய் வெளிச்சம் வந்துருச்சுடா, இன்னும் தூங்கிட்டு இருந்தா எப்படி? ஐயோ, அதுக்குள்ள காலையில ஆயிடுச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேனேப்பா. நீ இப்படி சோம்பேறியா இருந்தா உன் தங்கச்சியும் உன்னை பார்த்து இதைத்தான் கத்துக்குவா. எந்திரி, சீக்கிரமா போய் குளிச்சுட்டு வா, நம்ம எல்லாருமா சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். சரிப்பா.
சுரேஷும் நீலிமாவும் குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடுறதுக்காக அங்க வந்தாங்க. நாலு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
பசங்களா, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
புடிக்காம என்ன, வீடு ரொம்ப அழகா இருக்கே.
வீடு ரொம்ப அழகா இருக்குப்பா. வீடு அழகாதான் இருக்குப்பா. ஆனா எங்க கூட விளையாடுறதுக்கு தான் சுத்து பக்கத்துல எந்த குழந்தைங்களுமே இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமா அப்பா, நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த பழைய ஊர்ல என் கூட விளையாடுறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. லல்லி, பப்பி எல்லாரும் என் கூட நாள் முழுக்க விளையாடுவாங்க. ஆமாங்க, இந்த பிள்ளைங்க கூட விளையாட சுத்து பக்கத்துல இங்க யாருமே இல்லங்க.
அப்படியா? இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருக்குதேன்னு இந்த வீடு எடுத்தேன் நானு.
பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டா நாள் முழுக்க அதுலயே கழிஞ்சிடும்.
இல்ல ராதா, குழந்தைங்களுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு விளையாட்டும் முக்கியம்தான். இந்த விளையாட்டு தான் அவங்களுக்கு நல்ல உடற்பயிற்சியாவும் இருக்கும்.
இங்க குழந்தைங்களே இல்லைன்னா நம்ம என்னதான் செய்ய முடியும் சொல்லுங்க?
ஆ, அதுவும் சரிதான் ராதா. ஆ, எனக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஏன் ஒரு நாயை எடுத்து வளர்க்க கூடாது? பகலெல்லாம் பிள்ளைங்க அந்த நாய் கூட விளையாடலாம், ராத்திரியெல்லாம் நமக்கு அது காவலா இருக்கும். ரொம்ப விசுவாசமா நம்ம வீட்டை காவல் காக்கும்.
ஹை, நாய்க்குட்டியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பா.
ஆமாப்பா, வாங்கலாம். எனக்கு கூட நாய்னா ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, நாயா? எனக்கு நாய்னா ரொம்ப பயங்க. ராதா சொன்னதை கேட்டு பிரசாத், சுரேஷ் அப்புறம் நீலிமா சிரிச்சாங்க.
<laughs>
அம்மாவுக்கு பயமா? சிரிங்க சிரிங்க, அப்பாவும் பிள்ளைங்களும் சேர்ந்து சிரிங்க. என்னோட பயம் உங்களுக்கு எகத்தாளமா இருக்குல்ல?
அ, பசங்களா, சிரிக்கிறத நிறுத்துங்க. அம்மா கோவப்படுறாங்க பாரு. சரி, நாய் வளர்க்க வேண்டானா வேற என்ன வளர்க்கலான்னு நீயே சொல்லு ராதா.
அது என்னவோ எனக்கு தெரியாதுங்க. நாய் மட்டும் கண்டிப்பா வேண்டாம். எனக்கு அத பார்த்தாலே ரொம்ப பயம். அத பார்த்தாலே என் உடம்பெல்லாம் நடுங்கும். அது குரைச்சதுன்னா அந்த சத்தத்தை கேட்டாலே போதும், என் உடம்பெல்லாம் ரொம்ப சூடாயிடும். அது குலைக்க ஆரம்பிச்சதுன்னா போதும், எனக்கு தலைவலி ஆரம்பமாயிடும். அப்புறம் நீங்க அதை கொண்டு வந்து வீட்ல விட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கும் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கும் போயிருவாங்க. அப்புறம் நானும் அந்த நாயும் மட்டும் தனியா வீட்ல இருக்கணும். ஐயோ, என்னால அதெல்லாம் முடியாதுப்பா.
சரி பசங்களா, சாயங்காலம் நான் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்போது எல்லாம் ரெடியா இருங்க. நம்ம எல்லாருமா சேர்ந்து கிளம்பி பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
சாயங்காலம் ஆச்சு. பிரசாத் ஆபீஸ்லேருந்து வந்து குழந்தைங்களையும் ராதாவையும் கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனான். கோயில்லேருந்து திரும்பி வந்துட்டு இருக்கும்போது அவங்க பாதையில ஒரு வலையில சிக்குண்ட ஒரு காக்காவையும் ஒரு குருவியையும் அவங்க பார்த்தாங்க.
அப்பா, அங்க பாருங்க, வலைக்குள்ள பறவைங்க.
ஆமாங்க, வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ராதா, யாரோ பறவைகளை பிடிக்கிறதுக்காக வலையை இங்க போட்டிருக்காங்க போல.
பிரசாத் அந்த வலையில சிக்கிக்கிட்ட காக்காவையும் குருவியையும் வலையிலேந்து எடுத்து காப்பாத்தினாரு. ரொம்ப நேரமா அந்த வலைக்குள்ளேயே சிக்குண்டு கிடந்ததுனால அந்த காக்காவும் குருவியும் ரொம்ப சோர்ந்து போயிருந்துச்சு. ரொம்ப பாவப்பட்டு அந்த ரெண்டு பறவையையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. காக்காக்கும் குருவிக்கும் தண்ணி கொடுத்து அதுக்கு நல்ல சத்தான ஆகாரம் கொடுத்து அதை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இந்த உதவிக்கு நன்றி சொல்ற விதமா காக்காவும் குருவியும் தன்னோட ரெக்கைய விரிச்சுக்கிட்டு அங்க இங்க சந்தோஷமா பறந்துச்சு. கொஞ்ச நேரம் பசங்க அந்த காக்கா குருவி கூட சந்தோஷமா விளையாண்டாங்க. இப்படியே தினமும் உணவும் பாதுகாப்பும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில அந்த காக்காவும் குருவியும் தினமும் பிரசாத் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சது. தினமும் வீட்டுக்கு வர பறவைங்களுக்கு சுரேஷும் நீலிமாவும் தானியங்கள் எல்லாம் போட்டு அது கூட சந்தோஷமா விளையாடுனாங்க. கொஞ்ச நாள்லயே அதுங்க வீட்டு பறவைங்க மாதிரி அவங்க கூடவே வாழ ஆரம்பிச்சிடுச்சு.
பரவாயில்லையே, இது குழந்தைங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கா இருக்கு இல்லையா ராதா?
ஆமாங்க, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த உடனேயே இந்த பறவைங்களுக்கு தானியங்கள்லாம் போட்டு அதுங்க கூட ஆடிப்பாடி சந்தோஷமா விளையாடுறாங்க.
என்ன ராதா, நாய் வளர்க்க கூடாதுன்னு சொன்ன, இப்போ பறவைங்க வளர்த்துக்கலாமா என்ன? இல்ல இல்ல இந்த பறவைகளை பார்த்தும் நீ பயப்படுறியா என்ன?
அட போங்கங்க, பறவைங்க என்ன செஞ்சிடும்? நாய் தான் கடிச்சிடுமோன்னு எனக்கு பயம்.
அப்பா அப்பா, இந்த காக்காவும் குருவியும் நம்ம கூடவே வச்சுக்கிறதுக்காக ரெண்டு கூண்டுங்க ஏற்பாடு பண்ணுங்கப்பா. தப்பு சுரேஷ், எந்த ஜீவனையும் அடைச்சு வைக்க கூடாது. அத சுதந்திரமா அப்படியே விட்டுடணும். உன்ன ஒரு அறையில போட்டு பூட்டி வச்சா உனக்கு எவ்ளோ வேதனையா இருக்கும். அதே மாதிரிதான் அதுங்களையும் பூட்டி வச்சா ரொம்ப ரொம்ப வேதனைப்படும்பா. அதனால வேண்டாம். கூண்டுல வச்சா அதுங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமாப்பா? கண்டிப்பா துக்கப்படும்பா. அது இருக்கட்டும், அதுங்கள கூண்டுல போட்டு அடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுங்க தான் தினமும் வீட்டுக்கு வந்து உங்க கூட விளையாடுது இல்லையா?
அதுங்க ரெண்டும் நம்ம கூடவே எப்பவுமே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்லப்பா.
இப்ப கூட உங்க கூடவே தானே அதுங்க ரெண்டும் இருக்கு. அதுங்களோட சுதந்திரத்துக்கு நம்ம எந்த இடையூறும் செய்யாம இருந்தா அதுங்களும் நம்மள நேசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை நம்ம அத கூண்டுல அடைச்சிட்டோம்னா அதோட சுதந்திரம் பறி போயிடுச்சுன்னு அதுங்க ரொம்ப துக்கப்படும்.
பறவைகளை கூண்டுக்குள்ள அடைக்க கூடாதுன்னு பிரசாத் சொன்னதை கேட்டு குழந்தைங்க முதல்ல ரொம்ப துக்கப்பட்டாங்க. அப்புறம் பிரசாத் சொன்ன வார்த்தைகள் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுங்களோட சுதந்திரத்தை மதிச்சாங்க. பிரசாத் சொன்னதையும் ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த காக்காவும் குருவியும் பிரசாத் வீட்டு முன்னாடி இருந்த ரெண்டு மரங்கள்ல தனித்தனியா கூடு கட்டி வாழ ஆரம்பிச்சுது. இத பார்த்து பிரசாத், ராதா, நீலிமா, சுரேஷ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தங்களோட கூடுகள்ல இருந்தபடியே அந்த பறவைங்க சுரேஷ் நீலிமா கொடுத்த ஆகாரங்களை சாப்பிட்டுக்கிட்டு ஆகாயத்துல சந்தோஷமா பறந்து திரிஞ்சு திரும்ப தன்னோட கூடுக்கு வந்து பாதுகாப்பா இருந்துச்சு. காக்காவும் குருவியும் சுரேஷையும் நீலிமாவையும் சந்தோஷமா வச்சுக்க ரொம்ப சுறுசுறுப்பா பறந்து பறந்து விளையாடுச்சு.
இந்த காக்காவும் குருவியும் குழந்தைங்க கிட்ட நல்ல பழகிடுச்சு இல்லையா ராதா?
ஆமாங்க, அதுங்க கூட வீட்ல உள்ள மனுஷங்க மாதிரியே நடந்துக்குதுங்க.
பரவால்ல, இதுங்க குழந்தைங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கா அமைஞ்சிருச்சு.
ஒரு நாள் பெரிய புயல் வந்ததுனால குருவி கட்டுன கூடு கீழே விழுந்து செதஞ்சு போச்சு. இத பார்த்து அந்த குருவி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இந்த புயல் காரணமா அந்த குருவியால புதிய கூடு கூட கட்டிக்க முடியல. இத பார்த்து அந்த காக்கா தன்னோட கூட்டுல அந்த குருவிக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்குது. காக்காவும் குருவியும் ரொம்ப சிநேகிதர்களாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இத பார்த்த பிரசாத் குடும்பம் அதுங்க ரெண்டுக்கும் இருக்கிற சிநேகிதத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. புயல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குருவி தனக்காக புதுசா ஒரு கூடு கட்ட ஆரம்பிச்சது. அப்ப காக்கா கூட குருவிக்கு கூடு கட்டுறதுக்காக உதவி பண்ணுச்சு. இதனால அது ரெண்டுத்துக்கும் நட்பு ரொம்ப பலமாச்சு. இப்படியே கொஞ்ச நாட்கள் கழிச்சு குருவி தன்னோட கூட்டுல முட்டைகள் இட்டுச்சு. குருவியோட முட்டைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு நீலிமா இப்படி சொன்னா. அம்மா, இங்க வந்து பாரு, குருவியோட கூட்டுல முட்டைங்க இருக்கு. அப்படியா? எங்க பாப்போம்?
அட ஆமா, குருவிங்க முட்டையிட்டிருக்கு. இந்த முட்டைங்களை வச்சு இந்த குருவிங்க என்ன செய்யும்மா? இத கூட்லயே தொந்தரவு பண்ணாம விட்டோம்னா அந்த முட்டைங்கெல்லாம் குட்டி குட்டி குருவிங்களா பொரிஞ்சு வரும்டா.
ஹாய், நிஜமாவா? அப்படின்னா நம்ம விளையாடுறதுக்காக இன்னும் நிறைய பறவைங்க வரும். ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு பறவை ஆகும் இல்லையாம்மா?
ஆமா சுரேஷ், ஒவ்வொரு முட்டையில இருந்தும் ஒவ்வொரு குட்டி பறவை பிறந்து வரும். இந்த முட்டைங்கெல்லாம் பொரிஞ்சு குஞ்சுகளாற வரைக்கும் பெரிய பறவையோட பார்வையிலேயே அதுங்க இருக்கும். இந்த சம்பாஷணைய கேட்ட காக்காவோட மனசுல பொறாம வந்துருச்சு. இது வரைக்கும் காக்காவையும் குருவியையும் சமமாவே பார்த்தாலும் இனிமே அப்படி இல்லையே, குருவிக்கு குட்டி வந்தா அதுங்களோட கூட்டம் அதிகமாயிடுமே, இந்த மாதிரியான எண்ணம் காக்காவோட மனசுல வந்துருச்சு.
இந்த குருவியோட குட்டிங்க என் குட்டிங்களை விட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் என் குட்டிங்களை யாரும் எடுத்து கொஞ்ச மாட்டாங்க. என் குட்டிங்களுக்கு எந்த போட்டியும் இங்க இருக்கக்கூடாது. என் பிள்ளைங்க மட்டும்தான் இந்த வீட்ல இருக்கணும்.
அப்படி காக்கா தன்னோட மனசுல நினைச்சுது. குருவிகளுக்கு குட்டிங்க இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு திட்டத்தை தீட்டுச்சு அந்த காக்கா. குருவி வானத்துல பறந்து வெளியில போனதுக்கு அப்புறமா காக்கா அந்த குருவியோட கூட்டுக்கு வந்து அந்த முட்டைகள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. குருவி திரும்ப கூட்டுக்கு வந்து உடைஞ்சு போன தன்னோட முட்டைகளை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இத பார்த்த பிரசாத், பிரசாதோட குடும்பமும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ஐயோ, குருவியோட முட்டைங்க கதி இப்படி ஆயிடுச்சே.
இத பார்த்தா ஏதோ பாம்பு வந்து முட்டையெல்லாம் உடைச்சு குடிச்ச மாதிரி இருக்குங்க.
ஆமா ராதா, இது கண்டிப்பா பாம்பு பண்ணின வேலையா தான் இருக்கும்.
பாவம் இந்த குருவி எவ்ளோ வருத்தப்படுதோ தெரியல.
ஆமா ராதா, ஆனா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? அதுக்கு இப்ப இருக்கிற துக்கத்தை யாராலையும் தீர்க்க முடியாது.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த குருவி தன்னோட கூட்ல மறுபடியும் முட்டைகள் இட்டுச்சு. யாரும் இல்லாத சமயத்துல அந்த காக்கா வந்து குருவியோட கூட்டுல இருந்த முட்டைங்கள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. மறுபடியும் அந்த வீட்ல இருந்த எல்லாரும் பாம்பு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யுதுன்னு நம்புனாங்க. குருவிக்கு அடக்க முடியாம அழுக வந்துச்சு. என்னங்க இந்த பாம்பு இப்படி பழி வாங்குது? ஒவ்வொரு தடவையும் இந்த குருவி இடுற முட்டைங்களை எல்லாத்தையும் வந்து சாப்பிடுறது. இப்படி இருந்தா அந்த குருவியால எப்படிங்க முட்டைங்களை அடக்காக்க முடியும்?
ஆமா ராதா, இந்த பாம்புக்கு இதுவே ஒரு பழக்கமா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். குருவி தன்னோட முட்டைங்களை இங்கதான் வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மொத்த முட்டைங்களையும் வந்து சாப்பிட்டுருது.
அப்படின்னா இந்த பாம்புக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாதா?
பாம்புக்கு என்ன பாடம் சொல்ல முடியும் ராதா? பாம்போட கண்ணுல படாம இந்த குருவியோட முட்டைங்களை வேற இடத்துக்கு மாத்துறது தான் இதுக்கு ஒரே வழி.
ஆமாங்க. ஆ, ஏங்க ஒரு வேலை செய்யலாமா? குருவியோட முட்டைங்க பொரிஞ்சு குட்டிங்கள்லாம் வெளியில வர வரைக்கும் இந்த குருவி கூட்ட நம்மளோட வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாமா?
நல்ல யோசனை ராதா. சரி, இந்த யோசனைய உடனே செயல்படுத்துவோம். அப்பதான் இந்த குருவிக்கும் தன்னோட முட்டைகளை அடக்காக்க அவகாசம் கிடைக்கும்.
பிரசாதும் ராதாவும் இந்த குருவியோட முட்டைங்க உடைஞ்சு போனதுக்கு காரணம் பாம்புதான்னு நினைச்சுக்கிட்டு குருவியோட கூட்ட காப்பாத்தணும்னு நினைச்சு அந்த கூட்ட தன்னோட வீட்டுக்குள்ள எடுத்து வச்சாங்க. இதனால அந்த குருவி வீட்டுக்குள்ள வாழ ஆரம்பிச்சது. குருவி தனக்கு போட்டியா வந்துருமோங்கிற பயத்துல குருவியோட முட்டைங்களெல்லாம் உடைச்சு அழிச்ச காக்காக்கு குருவி ஒரேடியா வீட்டுக்குள்ளேயே வாழ ஆரம்பிச்சத பார்த்து ரொம்ப பொறாம வந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு குருவி மறுபடியும் முட்டைகள் இட்டுச்சு. காக்கா கூட முட்டைகள் இட்டுச்சு. காக்கா இல்லாத சமயமா பார்த்து இந்த தடவை நிஜமாவே ஒரு பெரிய பாம்பு வந்து காக்காவோட முட்டைகள் எல்லாத்தையும் உடைச்சு மொத்தத்தையும் குடிச்சிருச்சு. காக்கா கூட்டுக்கு திரும்பி வந்தப்போ அதோட முட்டைங்க எல்லாம் உடைஞ்சிருந்துச்சு. அத பார்த்து காக்காவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. காக்காவுக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த குருவியோட முட்டைங்க உடைஞ்சு போன போது அதுக்கு எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்னு எனக்கு இப்பதான் புரியுது. அப்படி தான் பண்ண தவறுக்கு தன்னைத்தானே நொந்துக்குச்சு அந்த காக்கா. தன்னோட பிள்ளைங்க மட்டுமே சுரேஷ் நீலிமாவுக்கு எப்பவும் செல்லமா இருக்கணும்னு துராசப்பட்ட காக்காக்கு பாம்பு பொடிச்சு போட்ட முட்டைங்களை பார்த்து தன்னோட தப்பு என்னன்னு நல்லா புரிஞ்சுது.